Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கேரளாவின் இடுக்கியில் தனியார் ஹோட்டலில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய முயன்ற 3 தமிழர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கட்டப்பனா விலுவில் உள்ள தனியார் ஹோட்டலின் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியில் தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேர் ஈடுபட்ட நிலையில் விஷவாயு தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். கழிவுநீர் தொட்டிக்குள் இறங்கிய நபர் மயங்கியதால் அவரை மீட்கும் முயற்சியில் அடுத்தடுத்து மூவரும் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சுத்தம் செய்யும் பணியின் போது விஷவாயு தாக்கியதில் தேனி, நீலகிரியைச் சேர்ந்த 3 தமிழர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், இந்த விபத்து எப்போது நேரிட்டது, விவரங்கள்?
பிரகாஷ், பார்த்தோம்னா கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்துல கட்டப்பனான்னு ஒரு ஊர் இருக்கு. இங்க வந்து பார்த்தோம்னா ஒரு தனியார் ஹோட்டலுடைய கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியில ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் 3 பேர் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தினு சொல்லலாம். இறந்த 3 பேரும் பார்த்தோம்னா தேனி மாவட்டம் கம்பம் மற்றும் கூடலூரை சேர்ந்த ஜெயராமன், மைக்கேல் மற்றும் சுந்தரபாண்டியன் என்பது வந்து தற்போது அடையாளம் வந்து காணப்பட்டிருக்கு. முதல் கட்ட தகவலின்படி பார்த்தோம்னா மைக்கேல் என்ற தொழிலாளி வந்து முதல்ல வந்து தொட்டிக்குள்ள இறங்கி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட போது நீண்ட நேரமா அவர் வெளியே வராதனால அவருடன் இருந்த ஜெயராமன் மற்றும் வந்து சுந்தரபாண்டியன் இருவரும் வந்து பின்தொடர்ந்து உள்ளே சென்றிருக்காங்க. இந்த 3 பேரும் பார்த்தோம்னா ஆக்சிஜன் குறைபாடு காரணமாக உள்ளே சிக்கிக் கொண்டு நீண்ட நேரமாக வெளியே வராத இருந்த அந்த ஹோட்டல் ஊழியர்கள் வந்து உடனடியாக வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புக் குழுவினர் வந்து கட்டப்பன வட்ட ஆய்வாளர் தலைமையிலாக போலீசார் சேர்ந்து வந்து தொட்டியில் இருந்த 3 பேரையும் வந்து ஜேசிபி உதவியுடனும் அதே போல வந்து வலைகளை பயன்படுத்தி வந்து மீட்கிறாங்க. பாதிக்கப்பட்ட ஒருவர் வந்து கட்டப்பன தாலுகா மருத்துவமனையிலையும் அதே போல வந்து பாக்கி இருவர் வந்து தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில வந்து 3 பேருமே வந்து இறந்து விட்டதாக மருத்துவர்கள் வந்து உறுதிப்படுத்துறாங்க. இது குறித்தான தகவல் வந்து தற்போது உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு போலீசார் வந்து இந்த சம்பவம் குறித்து விசாரணையும் மேற்கொண்டுட்டு வராங்க. மேலும் வந்து இந்த உடல்கள் அனைத்துமே இடுக்கி மருத்துவக் கல்லூரிக்கு வந்து பிரேத பரிசோதனைக்காக தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பா வந்து இந்த விபத்து பார்த்தோம்னா நேற்று இரவு 11 மணிக்கு நடந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த விபத்துக்கான காரணம் வந்து அந்த டேங்குக்குள்ள வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையா இருந்ததே காரணம் அப்படின்னு போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.